இப்பொழுதுதான் செய்திக்குள்ளே கடந்து போகிறோமா என்றால் ஆமாம், இதுவரை முகவரை தான். தேவன் உன் சந்ததியரை ஆசீர்வதிக்கிறார். பல பிள்ளைகள் தாவீது ராஜாவுக்கு இருந்தாலும் இந்த ஒரு பிள்ளையின் மீது கர்த்தர் ஒரு ஆசீர்வாதத்தை வைக்கிறார். காரணம் என்ன? முதலில் பிறந்த பிள்ளை அடிபட்டு போனது. பத்சேபாளுக்கும் தாவீதுக்கும் பிறந்த பிள்ளை உரியா இருக்கிற பொழுதே கரு தரிக்கப்பட்டது. அது தேவன் கடும் கோபம் அந்த பிள்ளையை அடித்தார். இந்த பிள்ளை 7 நாளில் செத்து போனது. நல்லா புரிந்து கொள்ளுங்க. அதற்கு பின்னால் உபவாசம் இருக்கிறது, அதுக்கு பின்னால் ஜபம் இருக்கிறது. கடைசியிலே அவன் பிள்ளை இறந்து போய்விட்டது என்று கேள்விப்பட்டதும், இனி பிள்ளை இடத்துக்கு நான் போவேனே அல்லாமல் அது என்னிடத்துக்கு வரப்போவதில்லை என்று தன்னை தேற்றிக்கொண்டு தலையில் எண்ணெய் பூசிக்கொண்டு சாப்பிட போய்விட்டான். அதன் சுத்திகரிப்பைக்கு ஒப்பாய் இது காணப்படுகிறது, பலி செலுத்துக்கு ஒப்பாய் இது காணப்படுகிறது. இதுவரை உன் வாழ்க்கையிலே பல நஷ்டங்கள் வந்திருக்கலாம், பல கஷ்டங்கள் வந்திருக்கலாம், உன் உபவாசங்களும் கேட்கப்படாத போல போயிருக்கலாம். ஆனால் கவலைப்படாதிருங்க. இனி உனக்கு அருள் செய்கிற ஆசீர்வாதம் என்னவென்று கேட்டால் சாலமோன். இனி உனக்கு அருள் செய்கிற ஆசீர்வாதம் சாலமோன். இந்த தாவீதுக்கு இருந்த பிள்ளைகள் எல்லாரையும் காட்டிலும் இந்த பிள்ளை வித்தியாசமான பிள்ளை. இது சிங்காசனத்துக்கு ஏற்றப்படுகிறது. அதுவரை அப்சலோம் ஆசைப்படுகிறான், அதோனி ஆசைப்படுகிறான், பலர் ஆசைப்படுகிறாங்க. சிலர் சேஷ்ட புத்திர பாகத்தின்படி ஆசைப்படுகிறாங்க, சிலர் ராஜாவுக்கு பிரியத்தை வைத்து ஆசைப்படுகிறாங்க, சிலர் சட்டத்தின்படி ஆசைப்படுகிறாங்க, சிலர் தாய்களை வைத்து அதை பறிக்க நினைக்கிறாங்க. எல்லா பெண்களும் தாவீதினிடத்தில் தாவீதுடைய மனைவிமார்கள் எல்லாம் பிரியமாய் தாவீது நடந்து கொண்டதுக்கான காரணம் என்ன? அது தெரிந்தால் தாவீது வெறுத்து போயிடுவார். சிங்காசனம் தான் பிள்ளைக்கு வரணும், பதவி பட்டம் இதெல்லாம் என்னுடைய பிள்ளைக்கு வரணும். அதனால தான் எந்த பொட்டச்சியும் அங்கே வாயை திறக்கலை. எல்லாம் வந்து ராஜாவே ஐயா அடியாளோடு இருப்பீரா, இதை சாப்பிட்றீரா அதை சாப்பிட்றீரான்னு தாவீதுக்கு. அதனால தான் ஆந்தப்புறத்துக்குன்னு தனியாக ஒரு இடமும் சமையலுக்குன்னு தனியாக ஒரு ஆட்களும் அந்த காலத்தில் காணப்பட்டாங்க. எல்லாருக்கும் காமன் சமையல், சமயக்காரர்கள் செய்வாங்க. எங்கும் வசப்பற்றக்கூடாதுன்றதுக்காக. இது ராஜ்யபாரம் சம்மந்தப்பட்ட மன ரீதியான காரியங்க. இந்த நிர்வாகத்திறன் வேறு, ராஜ குடும்பத்துக்குள்ளே இது காணப்படுகிற காரியம். ஆனால் எல்லாருடைய குறிக்கோளும் தாவீதின் மீது இருந்த ஒரு பற்றை காட்டிலும் தனக்கென்று ஒரு வாரிசு உண்டாக்குன பொழுது தாவீது அமர்ந்த அந்த சிங்காசனம் தேவை. ஒரு பெண் கூட கேட்கறதுல இந்த அபிஷேகம் என் பிள்ளைக்கும் வேணும். அப்போ அதை கேட்டிருந்தாலாவது பரவாயில்ல, சிங்காசனம் தானாக வந்து சேர்ந்துருக்கும். ஆனால் இவர்கள் எல்லாருடைய இருதயத்தில் என்ன ஆசைன்னா, தன்னுடைய பிள்ளை உயர்ந்த அடைக்கலத்தில் இருக்கணும், ராஜ்யபாரம் செய்யணும், பதவி, அரசியல், அரசியல் அல்ல பதவி, ஆளும் திறம், எல்லாருக்கும் பிள்ளைகள் தலைவர்களாக இருக்கணும், யாருக்கும் தலை வணங்கக்கூடாது. அது ஒரு விதமான பெற்றோருடைய இருதயத்தினுடைய காரியம் வாஞ்ச, தவறுன்னு சொல்ல முடியல.